ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் ரோஹிணி பீனா சீனிவாசனின் அன்பான வணக்கம். கோச்சாரத்தில் தற்போது குரு பகவான் புனர்பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இவர் பதிமூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் செய்வார். ஸோ இந்த சஞ்சாரமானது பல அன்பர்களுக்கு தோஷத்தை தர இருக்கிறது. இப்போ யாருக்கெல்லாம் அவங்க ஜாதகத்தில் குரு பகவான் கெட்டு போயிருக்கிறதோ அவங்களுக்கு தான் இந்த தோஷத்தின் பாதிப்பு அதிகமாக இருக்கும். என்ன மாதிரி தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண நெருக்கடி, கடன் பிரச்சனை, தொழிலில் ஒரு தோல்வி, தொழிலில் முடக்கம், வேலை வாய்ப்பு சரியாக கிடைக்காததால் வேலை உயர்வு கிடைக்காதது, நோயால் பண இழப்பு. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் இந்த அமைப்பு கருத்தர காத்திருக்கிறது. ஸோ இதற்கெல்லாம் ஒரு பரிகாரம் செய்யும் விதமாக, குருதோஷ நிவர்த்தி பரிமாற பரிகாரம் செய்யும் விதமாக நம்முடைய ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் சார்பில் நமது குருநாதர் குருஜி சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்கள் தலைமையில் நமது ஜோதிட மாணவர்கள் மற்றும் அவரது குடும்பத்தார்கள் மற்றும் ஐயாவின் வாடிக்கையாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தார்கள் ஏறக்குறைய இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் ஒன்று கூடி வருகிற இருபத்தி ஆறு பத்து இரு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் அதிகண்டம் நாமயோகம் நடைமுறையில் உள்ள நாள், பவகரணம் நடைமுறையில் உள்ள நாள், கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள ஸ்ரீ கற்கிடேஸ்வரர் என்கிற சிவாலயத்திற்கு கூட்டு பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு குருதோஷ நிவர்த்தி பரிகாரமாகும். ஸோ இந்த என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கற்கிடேஸ்வரருக்கு சகஸ்ரநாமம் அர்ச்சனை மற்றும் அபிஷேக ஆராதனைகள் செய்ய இருக்கிறோம். ஸோ யாருக்கெல்லாம் குரு பாதிப்படைந்திருக்கிறதோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து இந்த பிரார்த்தனையில் கலந்துக்கங்க. அதுவும் இல்லாமல் இதை தொடர்ந்து மதியம் அன்னதானம் வந்து நடைபெற இருக்கிறது. ஸோ அனைவர் இந்த பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கு எந்த கட்டணமும் கிடையாது, யாரும் எதுவும் கொடுக்க தேவையில்லை, அனுமதி முற்றிலும் இலவசம். ஸோ இந்த ஜோதிட ரகசியங்கள் சேனலில், யூடியூப் சேனலில் இந்த நிகழ்வானது வருகிற இருபத்தாறு பத்து இரு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை பத்து மணி அளவில் தொடங்கி இருக்கிறது. ஸோ இந்த நிகழ்வானது ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்டாக இருக்கிறது. வந்து கோவிலுக்கு வர முடியாதவர்கள் இந்த நேரடி நிகழ்ச்சியை வந்து பார்த்து பயனடையலாம். இப்போ இந்த வீடியோவில் நான் இந்த பேசுகிற வீடியோவில் நீங்கள் உங்களுக்கு உண்டான, இப்போ கோவிலுக்கு என்னால் வர முடியலை, ஏதோ உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு வேலையால் வர முடியலை அப்படிங்கிறவங்க உங்களோட நட்சத்திரம் மற்றும் ராசியை வந்து பதிவிடுங்க கமெண்டில். அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் கோயிலில் போகும்போது இந்த உங்களோட நட்சத்திர ராசிக்கு வந்து நாங்கள் சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு உண்டான தோஷ நிவர்த்தியை வந்து நாங்கள் சரி செய்து கொடுப்போம்.
அதுவும் இல்லாமல் முக்கியமாக இந்த நிகழ்வில் என்னென்னா, நான் நிறைய ஜோதிடர்கள், நிறைய அனுபவம் வாய்ந்த என்னுடைய சக மாணவர்கள், சக ஜோதிடர்கள், அனுபவம் மிக்கவர்கள் அவங்களோட கருத்தை வந்து சொல்ல போகிறாங்க. திதி யோக கரண முறையில் நிறைய வந்து பேச போகிறாங்க. நிறைய பேர் நிறைய கருத்துகள் உங்களுக்கு கிடைக்கும். மிக மிக பயனுள்ள ஒரு பதிவாக வந்து ஒரு நிகழ்வாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து வர முடியாதவங்க, நேரில் வர முடியாதவர்கள் அந்த லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, நேரலையில் ஒளிபரப்புவாங்க. அதை அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்து பயனடையலாம். அப்போ கூட உங்களோட கமெண்ட்டை வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களோட ராசி நட்சத்திரத்தை கூட நீங்கள் பதிவிடலாம். உங்களுக்கு உண்டான சங்கல்பம் வந்து செய்து தரப்படும். சரிங்களா? ஸோ யார் யாராவது இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னோட என்ன காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய பேர் ரோஹிணி பீனா ஸ்ரீனிவாசன். என்னுடைய contact number eight zero five double zero double one nine six eight, எண்பது ஐநூறு பதினொன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு என்னோடய நம்பர். வருகிறவங்க என்னோட கான் நம்பர் காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கவுண்டிங்காக நான் கேட்குறேன், சரிங்களா? ஸோ அனைவரும் இந்த நிகழ் நிகழ்வில் கலந்து கொண்டு ஸ்ரீ கற்கடேஸ்வரரின் அருளை பெற்று உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து குரு தோஷமும் அனைத்து தோஷமும் நிவர்த்தி பெற எம்பெருமான் அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம்.